வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna first தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. கம்பகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டுக்கடை உடகம்புல சாலையில் மூத்த டிஐஜி ஒருவரின் சகோதரி என்று கூறி போலீசாரின் கடமையை தடுத்த பெண் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து விதிமீறலுக்காக காரை ஓட்டிச் சென்ற பெண் காரை நிறுத்துமாறு சைகை செய்த போது அவர் தொடர்ந்து காரை செலுத்தி சென்றார். பின்னர் போக்குவரத்து அதிகாரிகள் காரை துரத்தி சென்று உடகம்புல பகுதியில் நிறுத்தி ஆய்வு செய்த போது தான் டிஜைஜியின் சகோதரி என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து விரைந்து செயற்பட்ட போலீசார் மினுவாங்கொட போலீஸ் பிரிவில் உள்ள பொல்வத சந்தியில் குறித்த காரை நிறுத்தி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கம்பகா காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
මොනවද මගේ ලයිසන් එක?
මේ මැඩම් මේ කලබල වෙන්න එපා.
මේ මේ මං රන්බොන් කොඩිතුවක්කගේ නංගි.
කලබල වෙන්න එපා. කාගේද?
හරිද?
කාගේද?
මොනවද මං කරේ වැරැද්ද? නෑ නෑ දෙන්නේ නෑ. මොනවද මං කරපු වැරැද්ද?
ඔව්.
කිසිම තනි ඉරක් කැපුවේ නෑ. දැන් ඔයා කිව්වා මට පෙන්වන්න කියලා. මොකද්ද මගේ ඩොකියුමන්ට් අඩු? නෑ නෑ නෑ. මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ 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 මොනවද මගේ ඩොකියුමන්ට් අඩු? මේ ඔයා මාත් එක්ක විහිළු කරන්න එපා.
මේ මේ මිස් මේ කලබල වෙන්න එපා.
මං වරදක් කරන්නේ නැතුව මට ඩ්‍රයිවිං ලයිසන් එක ගන්න බෑ.
මිස් මිස් කලබල වෙන්න එපා.
හරිද? ඔව් මං කිසිම වරදක් කළා නෑ. මේ මේ මට ඔක්කොම ඩොකියුමන්ට් තියෙනවා වාහනේ. ඔයා නිකන් ලැජ්ජ වෙන්න වෙන්න එපා. මේ මගේ ලයිසන් එක ගන්න එපා.
මේ උදුරන්න එපා. ඉන්න ඉන්න කරදු පැහැදිලි පැහැදිලි කරදු.
මං කිසිම වැරද්දක් කළා නෑ. කිසිම වැරද්දක් කළා නෑ.
මේ මේ
හරිද?
යුනිෆෝම් ඇඳලා ඉන්න මේ එන්නකොට ඔයාවත් වීඩියෝ කරලා දානවා.
හරිද?
මෙයා රාජකාරී කරන.
හරි ඔයා වීඩියෝ කරලා.
නෑ නෑ දාන්න ඕනේ.
ඔයා නිකන් අනුට
මේ හරිද?
අපි සිවිල් මිනිස්සු. මේගොල්ලෝ යුනිෆෝම් එක ඉන්නේ.
මේ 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 මේ
නෑ අර ඔක්කොම හප්පගෙන ආවේ.
පෙන්නන්න එපා. ඔයා ඔයා රාජකාරිය කරන්න. ඔයා රාජකාරිය කරන්න.
කොහේ පොලිසියද ඔයගොල්ලෝ?
ඔව් ඔව්.
අපි ගම්පහ.
ඔයා නවත්තන්න නැතුව ආවට අපිත් එක්කනේ.
නවත්තන්න නැතුව.
ඔයා වීඩියෝ කරගන්න.
අයින්නෝ.
ඔයාලා ගහන්නේ කොහමද? ඔයා ඔයා අපිත් එක්ක වංගුවේ. මෙයා නවත්තන්න නැතුව ආවා.
ඔව් නවත්තන්න නැතුව ආවේ.
ඔයාලා කරන්න ඔයාලා ජොබ් එක කරන්න. මෙයා කවුද මේ ගහන්න? මේව රටන්නේ ඔයාගේ ඔයාගේ ලොකුකම් ඇති.
අයියෝ.
ඔය වාහනේ ගන්න දෙන්න එපා. ඕගොල්ලෝ යතුරු ගන්න.
මේ
ඕගොල්ලෝ හප්පන්න බෑ. කොහොම ඉන්න මිස්? කොහොම ඉන්න?
ලයිසන් මගේ ලයිසන් එක ඕගොල්ලන්ගේ අතේ.
මේ ඇයි?
කොහොම ඉන්න කොහොම ඉන්න?
හරිද?
බලවියන්න බෑනේ මිස්. ඔය යතුරු ගන්න. ඔය යතුරු ගන්න.
මේ අලු වැඩ කරන්න එපා.
මිස් එහෙම කරන්න එපා.
කෑ ගහන්න එපා.
එහෙම කරන්න එපා. ඒගොල්ලෝ රාජකාරිය කරන්නේ. ඔයාගේ ලොකුකම ඒක හරියන්නේ නෑනේ. ඔයා කවුද කියලා මන් දන්නේ නෑ. බයිසිකලේ ගන්න දෙන්න එපා. යට කර ආවා යට කරා යන්න හරි. යට කරා යන්න. ඔයා යට කරා යන්න අපි සිවිල් හරි යට කරන්න. මාව යට කරන්න. මාව යට කරන්න. හරි යට කරන්න. මාව යට කරන්න. අපි සිවිල් මිනිස්සු. ඔයාලා කොන්ද පන්නේ නැද්ද? හරස් කරලා ගන්න වාහනේ. ගන්න බය නැතුව. අප්පා අප්පා කමන්නේ. හරි අප්පා. මාව අප්පා. ඕගොල්ලෝ ඉන්නේ.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்வதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் புத்தள கதிர்காமம் வீதியில் உள்ள காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் குறித்த மோட்டார் சைக்கிளை கண்டுபிடித்துள்ளது. கொலையை செய்த பின்னர் குறித்த மோட்டார் சைக்கிளில் அவர்கள் தப்பி சென்றதாகவும் சந்தேக நபர்கள் கெக்கிராவை நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அதனை அங்கேயே விட்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாளொன்றை வைத்திருப்பதாக சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எழுத்துப்பூர்வமாக இரண்டு முறை பாதுகாப்பு கோரிய போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதுகாப்புக்காக துப்பாக்கி கோரியதாகவும் அதற்கும் அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா எம்பி மேலும் கூறியுள்ளார். அனுர அரசுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என்பதை கட்சி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. கொழும்பில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரைக்கார் இதனை தெரிவித்துள்ளார்.
නුගේගොඩ විසිඑක් වෙනිදා පැවැත්වෙන රැස්වීමට සමගි ජන බලවේගය සහභාගී වන්නේ නැත. ඒ සම්බන්ධව අපි පක්ෂයේ කළමනාකරණ කමිටුවේ නිල තීරණයක් අරගෙන තියෙනවා. දැන් ඒ වේදිකාවට නගින අය ආණ්ඩුවට විරුද්ධයි. අපි ආණ්ඩුවට විරුද්ධයි. ඒ වුණාට ඒක දේශපාලන රැස්වීමක්. එතකොට අපිට ඒ ඒ පක්ෂවල තියෙන අනන්‍යතාවයක් තියෙනවා. ඒ නිසා අපේ අනන්‍යතාවය රැකගනිමින් අපි ඒ වේදිකාවට එදාට යන්නේ නැත. හරිද?
இலங்கையில் தங்கத்தின் விலை கடந்த சில மாதங்களாக ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. இதன்படி தங்கத்தின் விலையானது கடந்த தினங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று முதல் வடக்கில் பருவத்தில் நிகழும் இடிமின்னல் மழை ஆரம்பிக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நண்பகலை அண்மித்து அல்லது மாலை அல்லது இரவில் இந்த மழை கிடைக்கும். ஆனால் ஒரே நாளில் அல்லது ஒரே நேரத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் மழை கிடைக்காது. குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் ஆறாம் தேதிக்குள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு இடிமின்னல் மழை கிடைத்துவிடும் என தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடாத்துவது எதிர்வரும் நவம்பர் நான்காம் திகதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை செய்யப்படுவதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையானது நவம்பர் மாதம் பத்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஒருவர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக நாவற்குழி பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு பெண் மற்றும் நான்கு ஆண்கள் உள்ளிட்ட ஐவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பில் உள்ள நிதாஹஸ் மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்காக தனது பொருட்களை ஏற்றி இறக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். அண்மையில் பாராளுமன்றம் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதி உரிமைகள் நீக்க சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வெற்றிலை துப்ப முயற்சித்த ஒருவர் மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். நீர்வேலி அச்சொல்ல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய சுப்பையா உதயராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மேல் மாடியில் மேசன் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வெற்றிலை துப்புவதற்காக கட்டிடத்தின் முகப்பு பகுதியில் சென்ற வேளை கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார்.